இப்போ நம்ம பார்க்க போகிற டிஷ்ஷோட பேர் govanpaiyasam. இப்போ வாங்க நம்ம அதோட செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துட்டு வருவோம். பால் 300 மில்லி, பாசிப்பயிறு 100 கிராம், வேக வைத்த சாதம் 100 கிராம், பொரித்த முந்திரி 50 கிராம், ஏலக்காய் பொடி ஒரு சிட்டிகை, சர்க்கரை 150 கிராம். இப்போ இதோட கோவன் பாயசத்தோட செய்ய தேவையான பொருட்களை பார்த்தோம். இப்போ வாங்க இது govanpaiyasam எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். இப்போ நம்ம govanpaiyasam எப்படி பண்ணுறதை பார்ப்போம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் நம்ம பால் நம்ம ஊற்றிக்கிறோம். இப்போ இந்த பால் நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த பாலில் நம்ம இப்போ இதுக்கு தேவையான சர்க்கரையை போட்டு நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் போடுறோம். சர்க்கரை இப்போது மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம சொன்ன மாதிரி நல்லா பாயில் பண்ணி வச்சுருந்த ரைஸு அது இந்த பால்லையே போட்டு கொதிக்க வைக்கிறோம். பால் நல்லா மிக்ஸ் ஆகி கொதிச்சு வரணும். இதோடவே நம்ம மூங் தாலை தனியாக பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம பால் நல்லா கொதிச்சு வரும்போது பாயில் பண்ணி வச்சுருக்கிற ரைஸு அந்த சாதம் நல்லா குழச்சி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கிற மூங் தால், இந்த பச்சை பயிறுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது நல்லா பாயில் பண்ணி இந்த பாலில் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சோன்னா உங்களுக்கு இந்த Payasam கன்சிஸ்டன்சி வரும். இந்த பாலோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி லம்ப்ஸ் இல்லாமல் கட்டி கட்டிலாம் இல்லாமல் இந்த கட்டியெல்லாம் நல்லா உடச்சி விட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். ஃப்ளேவருக்காக சொல்லியிருந்தேன் நான் உங்களுக்கு கொஞ்சம் ஏலக்காய் பவுடர், சர்க்கரை இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சோன்னா உங்களுக்கு Payasam பதம் வரும். கடைசியாக கொதிச்சிட்டு இருக்கும்போது நம்ம பொரித்து வச்சுருக்கிற முந்திரியை இதில் சேர்க்குறோம். இது ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம பால் Payasam செய்வோம். இது வந்து கோவனில் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பருப்பும் ரைஸும் போட்டு ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஒரு Payasam செய்வாங்க. அது கோவன் பாயசம்னு சொல்லுவோம். பாருங்கள், நல்லா Payasam மாதிரி வந்துட்டுருக்கு. இது பருப்பும் ரைஸும் கலந்து இந்த Payasam.
இது நம்ம கோவன் பாயசம்னு சொல்லியிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா அரிசி, அது இல்லாமல் மூங் தால், பைத்தம்பருப்பு ரெண்டுத்தையும் போட்டு பண்ணுற பாயசம். நம்ம ஜென்ரலாக பார்த்தோன்னா பருப்பு பாயசம் பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா பால் பாயசம்னு பண்ணுவோம். இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி பண்ணுறதுனால ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டை கொடுக்கும். இது கோவாவில் ரொம்ப ஃபேமஸ் இது. அதனால தான் இதுக்கு பேர் govanpaiyasam அப்படின்னு சொல்கிறோம். இது பாருங்கள், இப்போ நல்லா அரிசியும் பருப்பும் பாலும் சேர்ந்து நல்லா பாயசம் பதம் வந்துட்டுருக்கு. இது நல்லா கொதிச்ச உடனே உங்களுக்கு அந்த பாயசம் கன்சிஸ்டன்சி வந்துடும். கொதித்து நல்லா திக்கான உடனே ஒரு பவுலில் போட்டு நம்ம பாதாம், பிஸ்தா, கேஷ்யூ நட்ஸ் போட்டு அலங்கரித்து பாயசமாக சர்வ் பண்ணுவோம். இப்போ நம்ம பாயசம் பாருங்கள், நல்லா அரிசி அந்த பைத்தம் பருப்போடு சேர்த்து நல்லா கொதித்து இந்த பாயசம் கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. இது வாங்க நம்ம எப்படி பிளேட்டிங் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ ரெடியாக இருக்குது. இது நம்ம பாயசம் ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி ஒரு போல் எடுத்துக்கோங்க. இந்த முந்திரி பருப்பு, பைத்தம்பருப்பு, அரிசி, இந்த ரைஸோடு சேர்ந்து பாயசம் பாருங்கள் வித்தியாசமாக வந்திருக்கு. இதை நம்ம அலங்கரிக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொரித்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பை கொஞ்சம் மேலே போட்டுக்கோங்க. அதுக்கு மேலேயே நம்ம ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கிற பிஸ்தா, அதுக்கு மேலே ஆல்மண்ட்ஸ், பாதாம்னு சொல்லுவோம். இது ரொம்ப ரிச்சாக இருக்கும். உங்களுக்கு govanpaiyasam ரெடி.